ஹாய்ங்க, வணக்கம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கற்பூரவள்ளியோட இலையில தான் காமிச்சிட்ருக்கேன். இது பார்த்திங்கன்னா நல்ல ஒரு சிறப்பம்சங்க. இது வந்து எப்படின்னா நம்ம இருமல் சளிக்கெல்லாம் அவ்வளோ கண்ட்ரோல் பண்ணுங்க, நல்லா இருக்குங்க. இருமல் சளி அது அன்னன்னே நம்ம வந்து நுரையீரல் வந்து ரொம்ப பாதுகாப்பாக வச்சுக்குவோம். சளி இருமலுக்கெல்லாம் சாப்பிட்டோன்னா இது நுரையீரலை நல்லா பாதுகாப்பாக வச்சுக்கும். இது பேர் வந்து கற்பூரவள்ளிங்க. நம்மள்ட்ட ஓமவல்லி இலையும் இருக்குங்க. இங்கே பாருங்கள், ஓமவல்லி இலை வந்து மெல்லிசாக இருக்கும், தடிமன் கம்மியாக இருக்கும். ஓமவல்லி இலை நம்ம வீட்டில் ஓமவல்லி இலை, கற்பூரவல்லி இலை எல்லாமே வச்சுருக்கோம். அந்த இலையெல்லாம் பார்த்திங்கன்னா நல்ல குழந்தைங்களுக்கு வந்து சளி எந்த நேரமும் மூக்கால் ஊற்றிக்கிட்டு இருக்கும், சளியை வந்து கட்டுப்படுத்தும், டேப்லெட்லாம் சாப்பிட மாட்டாங்க, நல்லா இருக்குங்க பார்க்குறதுக்கு. இதை வந்து நம்ம யூஸ் பண்ணால் குழந்தைங்களுக்கு நல்லாயிருக்கும். கஷாயம் வச்சு கொடுக்கலாம், பெரியவங்க சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரலையும் சாப்பிட்லாம். நுரையீரலை அப்படியே பாதுகாக்குங்க. இது வந்து பார்த்திங்கன்னா சளி இருமல் கட்டுப்படுத்தி நுரையீரலை பாதுகாக்கும், நல்லா இருக்கு பாருங்கள். கற்பூரவள்ளியோட பலன்கள் வந்து அவ்வளோ சூப்பரான ஒரு மருத்துவங்கங்க. பார்க்கறதுக்கே நல்லா இருக்கு இல்லையா? அவ்வளோ செழிப்பாக வளர்த்துட்ருக்கோங்க. குழந்தைங்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த கற்பூரவள்ளியும் ஓமவல்லி இலையும் நம்ம வீட்டில் பறிச்சுப்பாங்க, நல்லா கஷாயம் வச்சு கொடுப்பாங்க. நிறைய சின்ன குழந்தைங்களுக்கெல்லாம் வந்து பறிச்சுட்டு போவாங்க, பெரியவங்க முடியாதவங்களும் வந்து பறிச்சுட்டு போவாங்க. இது என்னை கண்ட்ரோல் பண்ணுது, நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. பாருங்களேன் எவ்வளோ அழகாக இருக்குன்னு, சூப்பராக இருக்கு இல்லையா? பாய்ங்க. நெக்ஸ்ட் வீடியோ இன்னொரு மருத்துவ குணத்தோடு நம்ம பார்க்கலாம்.